பன்னிரண்டு அடி உயரம் வரையான வாகனங்கள் மட்டுமே உட்செல்லக்கூடியதாக உள்ளதோடு சுரங்கப்பாதை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ரம்பொடையில் கட்டப்பட்டது. ஆனால் அது முழுமையாக சீனரினால் சாலை சுரங்கப்பாதை அமைந்திருப்பது இலங்கை கட்டுமானத்துறையின் இலங்கையை ஆட்சி செய்த பிரித்தானியர்களால் மேற்கொள்ளப்பட்ட மிக முக்கியமான விடயங்களில் ஒன்றுதான் கொழும்பு நகரத்திலிருந்து மத்திய மாகாணத்தை அடைவதற்கான பாதை மற்றும் ரயில் வலையமைப்புகளாகும். முக்கியமாக மலையகத்திலிருந்து கிடைக்கும் தேயிலை மற்றும் கோப்பி போன்றவற்றை ஏற்றுமதிக்காக கொழும்புக்கு கொண்டு செல்லவும் அத்தோட்டங்களை மேம்படுத்தவும் அவர்களால் போடப்பட்ட சாலைகள் பெரும் உதவி வழங்கியதோடு மலையகங்களில் காணப்படும் சாலைகளும் சுரங்க பாதைகளும் அக்காலத்து போக்குவரத்திற்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் ஹட்டன் நகரை அண்டிய கொட்டகலை நகரின் ரயில் பாதையின் கீழ் செல்லும் சுரங்கப்பாதை அது உருவாக்கப்பட்ட காலம் தொட்டு பன்னிரண்டு அடி உயரம் வரையான வாகனங்கள் மட்டுமே உட்செல்லக்கூடியதாக உள்ளதோடு ஒரு வழி போக்குவரத்துக்கு மட்டுமே போதுமானதாக காணப்பட்டு வந்தது. மேலும் ஹட்டன் கொட்டகலை அண்டிய அனைத்து பிரதேசங்களிலிருந்தும் கொழும்பு, நுவரெலியா போன்ற இடங்களுக்கு செல்லவும் பிரதான பாதையின் இச்சுரங்கம் காணப்படுவதனால் பெரிய கனரக வாகனங்கள் கொட்டக்கலை சுரங்கப்பாதையினூடாக செல்ல முடியாத சூழ்நிலையினால் மாற்றுப்பாதையினூடாக பல கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து கண்டியினூடாகவே உரிய இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கின்றது. ஆகவே தற்போதைய மற்றும் எதிர்கால போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கொட்டகலையில் புதிய சுரங்கப்பாதை அமைப்பதே ஒரே தீர்வு. எவ்வாறாயினும் கொழும்பு கண்டியிலிருந்து பதுளை நோக்கி செல்லும் ரயில் பாதை இச்சுரங்கப்பாதைக்கு மேலால் செல்வதால் வேறு மாற்று வழிகள் இல்லாததால் தற்போதுள்ள ரயில் பாதையில் இக்கட்டுமானத்திற்காக குறுக்கிட முடியவில்லை. எனவே கொட்டக்கலையில் தற்போதுள்ள சுரங்கப்பாதையினை மாற்றி புதிய சுரங்கப்பாதை அமைக்க முடிவு செய்யப்பட்டது.
ஹட்டன் நுவரெலியா ஏ செவன் வீதி திட்டத்தை மேம்படுத்துவதன் கீழ் இந்த புதிய சுரங்கப்பாதை நிர்மாணிப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. இதற்காக பயன்பாட்டில் இருக்கும் சுரங்கப்பாதைக்கு அருகாமையில் உள்ள இடம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் அவ்விடம் சுரங்கப்பாதைக்கு உரிய இடம் என முடிவு செய்யப்பட்டு சுரங்கப்பாதை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தற்போதைய போக்குவரத்து தேவைக்கேற்ப நவீன சுரங்கப்பாதை நிர்மாணிப்பு என்பது இலங்கைக்கு மிகவும் புதியது. இது போன்ற ஒரு சுரங்கப்பாதை கண்டி நுவரெலியா வீதியில் ரம்பொடையில் கட்டப்பட்டது. ஆனால் அது முழுமையாக சீனரினால் கட்டப்பட்டிருந்தது. கொட்டக்கலை சுரங்கப்பாதை E L S construction private limited மூலம் பதுளை ரயில் பாதைக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு கொட்டக்கலை சாலை சுரங்கப்பாதை அமைந்திருப்பது இலங்கை கட்டுமானத்துறையின் ஓர் அசைக்க முடியா மைல்கல்லாகவும் சாதனையாகவுமே காணப்படுகின்றது. ஏனெனில் இந்த கொட்டக்கலை சுரங்கப்பாதை நூறு வீதம் இலங்கையர்களால் எம் நாட்டில் கட்டப்பட்ட முதல் சாலை சுரங்கப்பாதையாகும். இக்கட்டுமானத்தின் போது கடினமான கற்பாறைகள், மென்மையான மணல் பாறைகள் என்பவற்றை திறமையாகவும் நுட்பமாக கையாளும் தொழில்நுட்ப வல்லுநர்களினால் மேற்பார்வையின் கீழ் துல்லியமாக மேற்கொள்ளப்பட்டது. சுரங்கப்பாதையின் முகப்பில் மண் சரிவுகள் ஏற்படாத வகையில் மண் ஆணியிடல் நுட்பங்கள் பாதுகாக்கப்பட்டன. இந்த கொட்டக்கலை சுரங்கப்பாதையினை அமைக்க பன்னிரண்டு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த போதிலும் மண் சரிவு போன்ற இயற்கையின் சவால்களை எதிர்கொள்ள கால அவகாசம் தேவைப்பட்டமையினால் பதினேழு மாதங்களில் முன்னூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் செலவில் இந்த சுரங்கப்பாதை நிர்மாணிக்கப்பட்டு முடிந்தது.